அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சத்யநாராயணன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த ஒரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். சத்யநாராயணன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னா கூட ஏத்துக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னா உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மூணாவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்ட் அட்வைஸ் பண்ணுவீங்க, நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஆறாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏழாவது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்களுக்கு உண்டுங்க. எட்டாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட், இடம் வீடு சம்பந்தமான வில்லங்க பிரச்சனை சந்திப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில திருப்தி இருக்காது. பதிமூணாவது பாயிண்ட், அப்பா வழியில ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. பதின பதினாலாவது பாயிண்ட், தர்ம சிந்தனை எப்போதுமே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நே நே நேர்மையாக யோசிப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், பெற்றவங்களை தவிர ஒரு மூணாவது மனுஷங்களுக்கு கொல்லி போடக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். பதினாறாவது பாயிண்ட், மூத்த சகோதரம் அல்லது சித்தப்பா இருந்தாங்க அப்படின்னா இவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், தூக்க பிரியரா இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், நீங்க வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். இருபதாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், அம்மா வழி உறவினர்களை வெறுப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், தூக்க பிரியரா இருப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அப்பா மேல பாசமும் பாசத்தையும் கடந்த பக்தி உங்களுக்கு உண்டுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பா வந்து கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்க தாத்தாவுக்கெல்லாம் திதித்தர்ப்பணம் சரியா கொடுத்துருக்கவே மாட்டாரு. ஸோ அது பித்ரு சாபம்ங்க, அவசியம் திதித்தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இதன் காரணமாக இருபத்தி ஏழாவது பாயிண்டாக குழந்தைகளில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று இறந்தே பிறக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது பிறந்து இறக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அடிக்கடி நீங்க வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அது இடமாற்றங்கள் இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வெளியில நல்ல பேரு புகழ் கிடைக்குங்க. ஆனால் குடும்ப உறவினர்களுடைய ஆதரவு சப்போர்ட் இருக்காதுங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க.
முப்பத்தி மூணாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசனவாய் சூடு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் மேல் மேல் அதிகாரி வந்து உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பாரு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பாவுக்கு தடுமாற்றமான போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. நாற்பதாவது பாயிண்ட் மனைவி கண்டிஷன் போடுவாங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் மனைவி முன்கோபியாக இருப்பாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் கைமாறும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் முன்னேற்றங்கள் அடைவீங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரத்யங்கரா தேவி தாய் தாங்க. இத்துடன் சத்யநாராயணன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.